நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பழனியில் தனியார் பள்ளியில் 7ம்வகுப்பு படிக்கும் 13 வயது சிறுவன் 2700 ஆணிகள் கொண்ட படுக்கையில் யோகாசனங்கள் செய்து உலக சாதனை படைத்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உணவகம் நடத்தி வருபவர் நாராயணசாமி. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள கட்ராம்பட்டியை சேர்ந்த இவர் தனது மனைவி திருச்செல்வி மற்றும் 13 வயது மகன் நகுலன் ஆகியோருடன் பழனியில் வசித்து வருகிறார். மகன் நகுலன் பழனி அருகே நெய்க்காரப்பட்டியில் உள்ள தனியார் பள்ளியில் 7ம்வகுப்பு படித்து வருகிறார். இந்த பள்ளியில் யோகாசன வகுப்பில் பயிற்சி மேற்கொண்டு வரும் நகுலன் கடந்த 3 மாதங்களாக ஆணி படுக்கையில் யோகாசனம் பயிற்சி மேற்கொண்டு வந்தார். இந்நிலையில் இன்று 2700 ஆணிகள் கொண்ட ஆணி படுக்கையில் பத்மாசனம், யோக முத்ராசனம், பட்சி முக்தாசனம், கும்ப வர்த்தாசனம், நின்ற பருவதாசனம், பக்த பிறை ஆசனம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட யோகாசனங்களை செய்து காட்டினார். தொடர்ந்து 1 மணி நேரத்திற்கும் மேலாக செய்த யோகாசனத்தை குளோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் நிறுவனத்தின் அதிகாரிகள் கண்காணித்தனர். இதன்படி தொடர்ந்து 1 மணி நேரத்திற்கும் மேலாக செய்து ஆணி படுகை யோகாசனத்தில் நகுலன் உலக சாதனை படைத்தார். இதுவரை ஆணி படுகையில் பெரியவர்களே யோகாசனம் செய்து சாதனை படைத்துள்ளதாகவும், சிறு வயது குழந்தைகள் ஆணி படுகையில் யோகாசனம் செய்வது இதுவே முதல் முறை என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து சிறுவன் நகுலன் தெரிவித்ததாவது: கடந்த 4 வருடங்களாக யோகாசனம் கற்று வருவதாகவும், இலங்கை மற்றும் தாய்லாந்து நாடுகளில் ஆணி படுக்கை யோகாசனம் செய்துள்ளதாகவும், தற்போது 1 மணி நேரத்திற்கும் மேலாக தொடர் யோகாசனம் செய்து சாதனை படைத்து உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த சாதனைக்கு உதவியாக இருந்த யோகா ஆசிரியர் பிரகாஷ் மற்றும் பள்ளி நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். மண்டல செய்தியாளர் கே ஆசிக் அலி.